இங்கே ஆராதிக்கணும். ஆண்டவரை வந்து மலையிலே போய் இப்ப ஆராதிக்கணுமா? யார் ஆராதிக்கணும்னு சொல்றாரு இப்ப ஆண்டவர்? ஜனங்கள். எந்த ஜனங்கள்? இஸ்ரவேல் ஜனங்கள். ஆராதிக்கிறதான சூழ்நிலையெல்லாம் அங்க கிடையாது. இப்போ அவங்களுக்கு வேலை மேல வேலை, பெரிய வேலை இருக்கு. இப்போ அவங்களுக்கு வந்து தேவையில்லாம மோசேயை போய் அங்க என்ன பண்றாருன்னா, பார்வோன் கிட்ட போய் கேட்கிறாரு, என் ஜனங்களை அனுப்பு, நாங்க மலையிலே போய் என்ன செய்யணும்னா பலியிடணும், ஆராதிக்கணும் போயிட்டான்றாரு. அதுக்கு பார்வோன் சொல்றாரு, இவங்களுக்கு வந்து வேலை கம்மியா இருக்கிறதுனால தான் இப்படி யோசிக்கிறாங்க அவங்க. இப்ப என்ன பண்ணலாம், இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம பாரத்தை அதிகமாக்கிடலாம், கஷ்டத்தை அதிகமாக்க என்ன பண்றாங்கன்னா நிறைய கொஞ்சம் வேலை எக்ஸ்ட்ரா தராங்க. வந்து ஃபர்ஸ்ட் வேலையே கஷ்டமா இருந்துச்சு, செய்ய முடியல. இந்த மோசே வந்து பேசாம இருக்காம என்ன பண்ணிட்டாரு, வந்து இந்த பார்வோன் ராஜா கிட்ட போயிட்டு, நாங்க கேட்டோமா, மோசே எங்களை மலைக்கு கொண்டு போ, நாங்க ஆராதிக்கணும், நாங்க கேட்டோமா? நாங்க கேட்கவே இல்லையே. இவர் பாட்டுக்கு பார்வோன் கிட்ட போய் என்ன பண்றாருன்னா, என் ஜனங்களை அனுப்பிவிடு என்று கர்த்தர் சொல்றாருன்னு சொன்னாரு. இப்ப என்ன பண்றான் பார்வோன், தேவையில்லாம எங்களுக்கு வேலை மேல வேலை. நேத்து பார்த்தா வேலை கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு, இன்னைக்கு பார்த்தா கொஞ்சம் நேரம் உட்கார முடியாதபடிக்கு வேலை. இன்னைக்கு மனுஷனுக்கு ஆராதிக்கு ஏங்க வரல, சபைக்கு ஏங்க வரல, வேலை பாஸ்டர், வேலைக்கு போயிட்டோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு வேலை செய்யணும்னாவே கஷ்டம்தான். சாப்பிட்றது கஷ்டம் கிடையாது, தூங்குறது கஷ்டம் கிடையாது, வேலை செஞ்சா மட்டும்தான் கஷ்டம் அவங்களுக்கு. பேச பாருங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. எவன போன்ல பேசுவாங்க, நேரா பேசுவாங்க, பேசணும் உட்கார்ந்து டைம். மோசே நீ மறுபடியுமாக பார்வோனை பார் என்றாரு. வசனம் பாருங்க, 3ஆம் அதிகாரத்திலே கூட 18ஆம் வசனம், அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள், அப்போது நீ இஸ்ரவேலின் மூப்பர் எகிப்தின் ராஜாவிடத்திலே போய் எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை சந்தித்தார், 3 நாள் பிரயாணமாய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி எங்களை போக வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார். இங்க மோசே பார்வோன் ராஜா கிட்ட போய் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா வந்து எங்களை ஜனங்களை அனுப்பு என்றாரு. இந்த ஜனங்க இப்ப எங்க இருக்காங்க? எகிப்துல இருக்காங்க. எகிப்துல வந்து என்ன செய்யறாங்க இப்போ? ஆராதனை இல்ல, பலி கிடையாது, எதுவுமே இல்லை. அவங்க பாட்டுக்கு என்ன செய்யறாங்க? அவங்க வந்து வேலை செய்யறாங்க, சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க. அதான் அவங்க வாழ்க்கை. ஒரு காலம் வந்த போது ஆண்டவர் சொல்றாரு மோசே கிட்ட, நீ இந்த ஜனங்களை என்ன பண்ணு, மலைக்கு கூட்டு போன்றார். சில நேரங்கள்ல நம்ம அப்படித்தாங்க இருப்போம். ஆண்ட பிள்ளைங்க அப்படிதான். எனக்கு நிறைய பேர் தேவனை ஆராதிக்காம, சபைக்கு போகாம, ஜெபிக்காம ஏதோ வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. எனக்கு வீட்டுல உட்கார்ந்துகிட்டு. அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் ஆவியில இருந்தாங்க, ஆவியின் வஸ்திரம் தரித்திருந்தார்கள். அந்த ஆவியின் வஸ்திரத்தை என்ன பண்ணிட்டாங்க? கலைத்து போட்டு விட்டார்கள் கீழே. ஆவி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம் நமக்கு. அதான் பவுல் சொல்றாரு, நீங்க ஆவிக்குரியவர்கள் என்று என்னே உங்ககிட்ட பேசாமல போயிச்சாப்பா. நான் ஏதோ நீங்க ரொம்ப ஆவியில தெரிஞ்சிருப்பீங்க, ஆவிக்குரியப்பீங்க பார்த்தா, வாய் திறந்து பார்த்தா தான் தெரியுது நீங்க ஆவியில இருக்கீங்களா மாம்சமா இருக்கீங்களான்னு தெரியுது. இப்போ இங்க மோசே சொல்றாரு, நான் அவர்களை கூட்டு போவேன், மலைக்கு கூட்டு போவேன். எத்தனை நாள்? 3 நாள் அனுப்பேன்றார். பார்வோன் கிட்ட போய் நாங்கள் பலியிடும்படிக்கு என் ஜனங்கள் என்ன பண்ணு, அனுப்பு. பார்வோன் சொல்றான், நான் இதுக்கு அனுப்பணும்? எப்போ நீங்க பலியிடும்படி சொன்னீங்களோ, எப்போ நீங்க மலைக்கு போகணும்னு சொன்னீங்களோ, அப்போதான் இன்னும் உங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தி ஆக்குற மாறும் பார்வோன். நீ அதை சிந்திக்காதபடிக்கு, நீ யோசிக்காதபடிக்கு, நீ மலைக்கு போகணும் அந்த எண்ணம் உங்களுக்குள்ள வராதபடிக்கு பிரச்சனை மேல பிரச்சனை. இனிமேல் எங்க யோசிக்க போறாங்க அவங்க வந்து. ஆனாலும் கர்த்தர் நம் பட்சத்திலே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆலயத்துக்கு எதுக்கு போறோம் மனுஷனுக்கு வந்து? தேவனை சந்திக்க. அங்கே கர்த்தருடைய வார்த்தை உண்டாகும். தேவ ஆலயத்திலே தேவனை ஆராதிக்கலாம். வேதம் சொல்லுகிறது, அவர் வாசல்களிலே துதியோடும் அவர் பிரகாரங்களே புகழ்ச்சியோடும் நான் பிரவேசித்து ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை பாடுவேன். தாவீது சொல்றாரு, கர்த்தரை நான் பாடுவேன் முழு இதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆவியோடு கர்த்தரை பாடு. ஏன்? கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார். நான் விழுவேன் என்று சொன்ன போது கர்த்தர் தாங்கினார். ஆகையினாலே நான் அவரை பாடுவேன். என் தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் கர்த்தனை சேர்த்து கொண்டாரே, ஆகையினால் நான் பாடுவேன். ஆடுகளுக்கு பின்னாக ஓடிக்கொண்டு நான் வந்து ஆண்டவர் என்னை அழைத்து இன்றைக்கு அரசனாய் உட்கார வச்சிருக்காரு, அவரை பாடுவேன். நான் எப்படி சும்மா இருப்பேன்? அல்லேலூயா. நான் எப்படி சும்மா இருப்பேன்? தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். தாவீது மட்டும்தான் பாடுவாரா? நானும் பாடுவேன். அல்லேலூயா. அதான் சொல்லும், அவர் மட்டும் தான் பாடுவாரு, நானும் பாடுவேன் அப்பாவை. ஏன்? எனக்கு நன்மை செய்தார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னதங்களிலே கர்த்தர் என்னை உட்கார வைத்திருக்காரு, ஆக அவரை பாடுவேன், அவரை துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன் வந்து. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பார்வோன் நீங்க சொல்றாரு, இப்ப அது கீழே வசனம் போட்டுருக்கு பாருங்க. அது ஆனாலும் எகிப்தின் ராஜா கையில், எகிப்தின் ராஜா கை வல்லமை கண்டாலொழிய உங்களை போக விடான் என்று நான் அறிவேன். எங்க சில பேர் சொன்னா கேட்பாங்க, சில பேர் பட்டாதான் கேட்பாங்க.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, இவன் சொன்னா கேக்குறான் இல்ல பையன். சில பேர் அப்படிதான், என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்களே, பட்டதா கேட்பாங்க. அத மாதிரி பார்வோன் எப்படின்னா, என் கையினால என்ன பண்ணுவன், என் கையால ஒரு கிரியை காட்டினாதான் இவன் கேட்பான், இவன் மாறுவான். அப்பதான் இவன் மாறுவான் தவிர நீ மோசே நீ சொன்னா இவன் மாற மாட்டான். அப்ப கர்த்தர் என்ன பண்ணிட்டார், இப்போ வந்து முடிவு பண்ணிட்டார். அல்லேலூயா. ஆண்டவரே நமக்காக ஒரு காரியத்தை இறங்கி செய்வார். ஆண்டவரே நம்ம காரியத்துக்காக பேசுவார். ஆண்டவரே நமக்காக ஒரு யுத்தம் செய்வார். அல்லேலூயா. உன்னால் எதிர்த்து நிற்க முடியாது, உன்னால பேச முடியாது, உன்னால் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். ஆண்டவர் நல்லாவே தெரியும். அதாண்ட சொல்றாரு, அதுக்கு என் கைய வல்லமை கண்டால் ஒழிய உன்னை போக விடான் என்று எனக்கு தெரியும். அவன் சொன்னா பேசுவான், சொன்னா கேட்கிறாள் இல்ல பையன். என் வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒண்ணு நடந்தாதான், ஏதாவது ஒண்ணு பார்த்தாதான் இவன் மாறுவான் தவிர இவன் சொன்னா கேட்கிற அவன் ஆள் கிடையாது. அது கீழே வசனம் போட்டிருக்கு, ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன். அதற்கு பின் அவன் உங்களை போக விடுவான். சும்மாவா விடுவான்? நம்ம நினைக்கிறோம் சும்மாவா வந்து விடுவான். அவன் எந்த நாலா பக்கத்துல உனக்கு ஃபுல்லா அடிச்சிருவான் வந்து, நீ எந்த பக்கம் போக முடியாது. நான் எந்த பக்கம் போட்டுமா, இந்த பக்கம் நீ போக, இந்த பக்கம், இந்த பக்கம், எந்த பக்கம் நீ போ, நாலா பக்கம் ஒண்ணு என்ன பண்ணும், லாக் பண்ணிருவான். உட்காந்துக்கிட்டு நீ இது என்ன பண்ணும், புலம்பணும், அழுவணும், யோசிக்கணும், ஐயோ இப்படி ஆச்சேன்னு சொல்லி. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை போக விடுவான். அல்லேலூயா. இன்னைக்கு போக வேண்டாம் சொல்றான் பார்வோன் ராஜா. ஒரு நாள் வரும், அவனே சொல்லுவான், தயவு செஞ்சு போயிடுங்க, இங்க இருக்காதுங்க, எங்களுக்கு பயமா இருக்குங்க, என்ன நடக்குமோ தெரியல, நீங்க ஆண்டவர் உங்களை வந்து என்ன பண்ணுவா தெரியும், எங்களை வந்து நீங்க என்ன பண்ணுங்க ஃபர்ஸ்ட். என்ன தெரியுமா விஷயம் இங்க?